ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் அறுபத்தி மூன்று. விஷாலுக்கும் ரேஷ்மிக்கும் திருமணம் இனிதாக முடிந்தது. திருமணம் முடிந்தவுடன் ரேஷ்மி தன் புகுந்த வீடாகிய விஷால் வீட்டுக்கு வரும்போது அவளை கொண்டு வந்து விடுவதற்கு கார்த்திகா, சூர்யா, ஷில்பா மற்றும் இளங்கோவும் அவன் மனைவியும் கூட துணைக்கு வந்திருந்தனர். விஷால் தரப்பில் மதுவந்தியும் எதிர்வீட்டு பெண்மணியான பாமாவும் இருந்தனர். அவனுடைய தாயும் தந்தையும் இவன் படிப்பை முடித்த காலத்திலேயே ஒன்றன் பின் ஒன்றாக இறைவனடி சேர்ந்துவிட்டனர். அவனுடைய ஒரே தங்கை திருமணமாகி கணவனுடன் துபாயில் இருக்கிறாள். அவளுடைய குழந்தைகளுக்கு பரீட்சை நேரம் என்பதால் அவளால் கல்யாணத்துக்கு வர முடியவில்லை. அனைவரும் சேர்ந்து மாப்பிள்ளை பெண்ணிற்கு பால் பழம் கொடுத்து உபசரித்த பின் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்தனர். ரேஷ்மி தன் பெட்டியை வைப்பதற்கு இடம் தேடியதும் விஷால் அவளிடம் உள்ளே படுக்கையறையில் வைக்குமாறு கூறினான். ரேஷ்மியும் அதை உள்ளே கொண்டு சென்று வைத்துவிட்டு அதில் இருந்த ஒரு சாதாரண புடவையை எடுத்து பட்டுச்சேலையிலிருந்து மாற்றிக்கொண்டாள். பிறகு வெளியில் ஆர்டர் செய்திருந்த இரவு உணவு வந்ததும் அனைவரும் அதை பேசிக்கொண்டும் சிரித்துக்கொண்டும் உணவை முடித்து கொண்டனர். கார்த்திகாவும் ஷில்பாவும் ரேஷ்மியிடம் சிறிது நேரம் தனியாக பேசிவிட்டு அனைவரும் கிளம்ப எத்தனித்தனர். இருவரிடமும் சொல்லிக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர் அனைவரும். அடுத்த நிமிடம் குழந்தையை தூக்கி கையில் வைத்துக்கொண்டு அவளிடம் கொஞ்சி பேச ஆரம்பித்தாள் ரேஷ்மி. விஷாலுக்கு தனியாக அமர்ந்து கொண்டு என்ன செய்வதென்று தெரியவில்லை. கொஞ்சம் சங்கோஜமாக இருந்தது அவனுக்கு. ரேஷ்மி குழந்தையை வைத்துக்கொண்டு அங்கும் இங்கும் உலாத்திக் கொண்டிருந்தாள். இவன் பக்கம் திரும்பி கூட பார்க்காமல் குழந்தையை கொஞ்சுவதில் மட்டுமே மும்முரமாக இருந்தாள். தன் பக்கம் திரும்பி பார்த்தால் ஏதாவது பேசலாம் என்று நினைத்தான் விஷால். ஆனால் அவனை கொஞ்சமும் கவனிக்க கூடவில்லை ரேஷ்மி. சிறிது நேரம் கழித்து பொறுமையை இழந்தான் விஷால். ரேஷ்மி என்று அழைத்தான். அப்போதும் அவள் திரும்பி பார்க்காமல் தன் வேலையில் கருத்தாய் இருந்தாள். ரேஷ்மி ஏன் இப்படி பண்றா? காலையில் கல்யாணத்தப்ப அவ்வளவு வெக்கத்தோட என்ன அப்படி பார்த்துட்டு இருந்தா, இப்போ என்னன்னா நான் பேசலான்னு நினச்சா கூப்பிட்டா கூட பார்க்க மாட்டேங்கிறா, என்னவா இருக்கும்? யோசித்தாலும் ஒன்றும் புலப்படவில்லை விஷாலுக்கு. சிறிது நேரத்தில் குழந்தை ரேஷ்மியின் கைகளில் அப்படியே தூங்கியிருந்தாள். அவளை மெதுவாக தூக்கி லாவகமாக தொட்டிலில் தூங்க போட்டாள் ரேஷ்மி.
விஷாலுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏதோ இதற்கு முன்பே நன்றாக பழக்கம் இருக்கிற மாதிரி குழந்தையை அசால்ட்டா தொட்டில தூங்க போட்டாளே, பரவாயில்லையே என்று மனதிற்குள் ஆச்சரியப்பட்டான் விஷால். பிறகு சமையலறைக்கு சென்றாள். வரும்போது இரண்டு டம்ளர்களில் பால் கொண்டு வந்திருந்தாள். நேராக இவனிடம் வந்தாள். இந்தாங்க விஷால், ஹார்லிக்ஸ் எடுத்துக்கோங்க என்று ஒரு கிளாஸை நீட்டினாள். விஷ் விஷாலுக்கு மீண்டும் ஆச்சரியம். எனக்கு ஹார்லிக்ஸ் பிடிக்கும்னு இவளுக்கு எப்படி தெரியும்? அவனுக்கு லேசாக மனதை மனதை நெருட ஆரம்பித்தது. அதுவும் இல்லாமல் ரேஷ்மி இன்னைக்கு தான் மொத மொத இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. ஆனால் ஏற்கனவே நல்ல பழகின வீடு மாதிரி ரொம்ப சகஜமாக இருக்காளே. மனதில் பயம் பிறந்தது அவனுக்கு. ஒருவேளை அப்படி இருக்குமோ? சந்தேகம் எழுந்தது அவனுக்குள். அந்த நினைப்பே அவனுக்குள் ஒரு இனம் புரியாத கலவரத்தை உண்டு பண்ணியது. அவளும் அமர்ந்து பால் குடித்து முடித்துவிட்டு இரண்டு காலி கிளாஸ்களையும் கொண்டு சென்று அடுப்படியில் இருக்கும் வாஷ் பேஷனில் கழுவி வைத்துவிட்டு வந்தாள். பிறகு இரவு உடைக்குள் மாற நினைத்தாள் போலும். அங்கிருந்த கபோர்டை திறந்து அங்கிருக்கும் ஒரு நைட்டியை கையில் எடுத்துக்கொண்டு பாத்ரூமுக்குள் புகந்து புகுந்து கொண்டாள். விஷால் முதலில் இந்த விஷயத்தை சாதாரணமாகவே எடுத்திருந்தாலும் சட்டென்று அதுவும் ஒரு அசாதாரணமான விஷயமாகவே அவனுக்கு பட்டது. ரேஷ் ரேஷ்மியோட ட்ரெஸ் எல்லாம் கீழே இருக்கிற இந்த பெட்டியில் தானே இருக்குது. ஆனால் அந்த பெட்டியை திறக்கவே செய்யாமல் இந்த கபோர்டு, அதுவும் கரெக்டாக லெஃப்டில் இருக்கிற இனியாவோட கபோர்டை திறந்து எடுத்துட்டு போயிருக்கான்னா சம்திங் is wrong. அவன் உள்மனம் இதை உறுதியாகவே கூறியது. சரி பார்க்கலாம், வெளியே வந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். இனியாவுக்கு அந்த பிங்க் கலர் நைட்டி ரொம்ப பிடிக்கும். உள்ளே போன ரேஷ்மி அந்த நைட்டியை தான் எடுத்துட்டு போனாளா தெரியல, பார்க்கலாம். அவன் நினைத்து முடிப்பதற்குள் கதவின் தாழ் விலகும் சத்தம் கேட்டது. சட்டென திரும்பி பார்த்த விஷாலுக்கு தூக்கி வாரி போட்டது. இனியாவுக்கு எது பிடிக்கும் என்று நினைத்தானோ அதே நைட்டியுடன் நின்றிருந்தாள் ரேஷ்மி. விஷாலுக்கு இதயம் துடிப்பது நின்று போனது போல் இருந்தது சிறிது நேரம். அப் அப்படின்னா இவ இவ இனியாவா, ரேஷ்மி இல்லையா? அவனுக்குள் பயம், கவலை, சங்கடம் என்று இருக்கிற அத்தனை உணர்வுகளும் ஒன்று சேர்ந்து வயிற்றை கலக்கியது அவனுக்கு. அடுத்து அவளுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்று யோசிக்க யோசிக்க மனதிற்குள் பயப்பந்து உருண்டு அவஸ்தையை தந்தது அவனுக்கு. தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்காகவது சிறிது அவகாசம் வேண்டும் போல் தோன்றியது விஷாலுக்கு. உடனே எழுந்து ரெஸ்ட் ரூமில் புகுந்து கொண்டான். உள்ளே சென்று சுவற்றில் முதுகை சாய்த்து கொண்டு நின்றவனுக்கு தான் இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது புரியாமல் லேசாக அழுகை முட்டிக்கொண்டு வந்தது அவனுக்கு. கடவுளே, இது என்ன சோதனை? நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே.
சூர்யா அன்னைக்கு என்கிட்ட கேட்டதுக்கு அவ்வளவு உறுதியாக அவங்களுக்கு நான் பதில் சொன்னேனே, இப்போ இப்படி ஆயிடுச்சே. இனியா எந்த நோக்கத்தோட வந்திருக்கான்னே தெரியலையே. ஆனால் இதை நான் ஒரு காலும் அனுமதிக்க மாட்டேன், மாட்டவே மாட்டேன். ரேஷ்மிக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன். ஒரு முடிவுடன் கதவை திறந்து வெளியே வந்தவனுக்கு மீண்டும் அதிர்ச்சியே காத்திருந்தது. ரேஷ்மி அங்கு கட்டிலின் ஒரு புறத்தில் அந்த பக்கமாக திரும்பி தூங்கிவிட்டிருந்தாள். உறக்கம் கூட வந்தது போல் கண்களை இறுக்கமாக மூடியிருந்தது. ஆனால் விஷாலுக்கு என்னவோ அவள் வேண்டுமென்றே கண்களை இறுக மூடி தூங்குவது போல் பாவனை செய்கிறாளோ என்று தோன்றியது. ஆனால் ஒரு பக்கம் அவனுக்கு அது நிம்மதியாகத்தான் இருந்தது. கட்டிலின் மற்றொரு புறத்திற்கு வந்து சத்தம் இல்லாமல் ரேஷ்மிக்கு முதுகை காட்டியபடி படுத்துக்கொண்டான் விஷால். கண்களை மூடியவனுக்கு தூக்கம் வர மறுத்தது. அப்படின்னா கண்டிப்பாக இது ரேஷ்மி இல்லை, இனியாதான். நான் வெளியே வர்றதுக்குள்ளே தூங்கிறேன்னு நினச்சிருக்கா. என்னோட தொடுகையை அவள் விரும்பலை. ஆனால் ரேஷ்மின்னா கண்டிப்பாக அப்படி நினச்சிருக்க மாட்டான்னு தான் தோணுது. காலையில இருந்து அவள் என்னை பார்த்த பார்வையில் அவ்வளவு ஆசையும் காதலும் இருந்தது அவளுக்கு. இப்படி திரு திரும்பி படுக்க வாய்ப்பே இல்லை. இனியாதான் திரும்ப ரேஷ்மி உடம்புல வந்திருக்கா, அதுவும் குழந்தைக்காக மட்டும். ஆனால் என்னதான் குழந்தைக்காக என்றாலும் இது நியாயம் இல்லையே. இனியா ஏன் இப்படி மாறி போயிட்டா? இப்போ நான் எப்படி அவளை வெளியேற்றுறது ரேஷ்மி கிட்ட இருந்து? இனியாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். அவளை நான் இன்னும் மறக்கலை தான். அவளை நான் ரொம்பவும் லவ் பண்ணேன் தான். எதுவுமே நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக இதை ஏற்றுக்க முடியாது என்னால். ஆனால் அதுக்கு நான் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்? எவ்வளவு சிந்தனை செய்தாலும் இதற்கு ஒரு வழி ஏதும் புலப்படவில்லை அவனுக்கு. குழப்பமும் பதட்டமும் அதிகம்தான் ஆகியது அவனுக்கு. திடீரென குழந்தை அழும் சத்தம் கேட்டு அவனுடைய சிந்தனை தடைப்பட்டது. தூக்கத்தில் இருந்து குழந்தை விழித்திருந்தாள். சட்டென ரேஷ்மியும் முழித்து கொண்டாள். வேகமாக ஓடிச் சென்றாள். ஷோபி கண்ணு, இருடா, அம்மா வந்துட்டேன், அழக்கூடாது. குரல் கொடுத்து கொண்டே குழந்தையை தொட்டிலில் இருந்து கைகளில் தூக்கினாள். என்னடா பாப்பாவுக்கு என்ன வேணும்? பசிக்குதா? இல்லை அம்மா வேணுமா ஷோபி கண்ணுக்கு? விஷாலுக்கு அவள் ரேஷ்மி அல்ல இனியா என்பது மனதிற்குள் சந்தேகம் இருந்தாலும் ஒரு சதவீதம் அப்படி இருக்காதோ ஒருவேளை, தான் தான் அனாவசியமாக சந்தேகப்படுகிறேனோ என்கிற ஒரு சந்தேகம் இருந்தது அவனுக்குள். ஆனால் அடுத்து நடந்த ஒரு நிகழ்ச்சி அவள் ரேஷ்மி அல்ல, அவளுக்குள் இனியா வந்துவிட்டாள் என்பதை ஊர்ஜிதம் செய்தது. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. ரேஷ்மிக்குள் இருந்த இனியா தன் இனிய குரலில் பாடிக்கொண்டிருந்தாள். இப்போதும் அதே இனியாவின் குரல்தான் அது.
கண்களில் அதிர்ச்சி மேலோங்க அவளை திரும்பி பார்த்தான் விஷால். இனியா குழந்தையை வளர்த்த அந்த ஐந்து மாதங்களில் குழந்தை ஷோபி அழும் நேரத்தில் எல்லாம் இனியா பாடும் பாடல் இந்த பாடல்தான். இந்த பாடல் அவளுக்கு மிகவும் பிடித்த ஒன்று. அதை விஷாலிடம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பாள். அதை இப்போது ரேஷ் ரேஷ்மியிடம் இருந்து கேட்க நேர்ந்ததும் விஷால் திகைத்து விட்டான். அதிர்ச்சியின் எல்லைக்கே சென்று விட்டான். குழந்தையை தோளில் போட்டுக்கொண்டு அவளுடைய முதுகை தட்டி கொடுத்தபடி பாடியவளை கலவரத்துடன் பார்த்தான் விஷால். பார்த்து கொண்டு இருந்தவனின் கண்கள் சட்டென குழந்தையின் முதுகை தட்டி கொண்டிருந்த கைகளில் நிலைத்தது. முன்பை விட அதிர்ச்சம் அதிகம் அதிர்ச்சியானது அவனுக்கு. கையில் மாட்டியிருந்த மந்திர தாயத்து அங்கு இல்லை, காணாமல் போயிருந்தது. தொண்டையில் எச்சிலை விழுங்கிக் கொண்டான் விஷால். இதய துடிப்பு அவனுக்கு தாறுமாறாக எகிறிக் கொண்டிருந்தது. அவன் பார்த்து கொண்டிருந்த போதே தூங்கிய குழந்தையை தொட்டிலில் போட்டாள் ரேஷ்மிக்குள் இருந்த இனியா. இவனுடைய பார்வையை சிறிதும் ஏறெடுத்து கூட பார்க்காமல் நடந்து வந்து மீண்டும் பழையபடி படுக்கையில் முகத்தை திருப்பி படுத்து கொண்டாள். விஷால் இப்போது என்ன செய்ய போகிறான்? ரேஷ்மிக்குள் இருந்த இனியாவை அவளுக்குள் இருந்து எப்படி வெளியேற்றப் போகிறான்? சற்றும் எதிர்பாராது முளைத்த இந்த பிரச்சனையை சமாளிப்பானா விஷால்? சூர்யாவுக்கு வாக்களித்ததை நிறைவேற்றுவானா? பார்க்கலாம். அத்தியாயம் அறுபத்தி நான்கு. ரேஷ்மிக்குள் இனியா இருப்பது உறுதியாக தெரிந்ததும் படுக்கையில் படுத்து தூங்காமல் யோசித்து கொண்டிருந்தான் விஷால். இனியாவா இப்படி செய்கிறா? ஒரு பொண்ணுக்கு துரோகம் செய்கிற அளவுக்கு இனியா அவ்வளவு கொடுமையான மனசு படைச்சவளா என்ன? தாய்ப்பாசம் அவளை இந்த அளவுக்கு செய்ய தூண்டிவிட்டதா? இப்படியே வெகு நேரம் சிந்தித்து கொண்டிருந்தவன் விடியும் நேரத்தில் தன்னையும் அறியாமல் தூங்கிப் போனான். அடுத்த நாள் பொழுது புலர்ந்தது. மணி ஏழரை அடிக்கும் போதுதான் முழிப்பு தட்டியது அவனுக்கு. கண் விழிக்கும் போதே முதல் நாள் பிரச்சனைகள் எல்லாம் நினைவில் வந்து அத்துடன் அவனுக்குள் பதட்டமும் சேர்ந்தே வந்தது. கட்டிலை பார்த்தான். ரேஷ்மி படுத்திருந்த இடம் காலியாக இருந்தது. மணியை பார்த்தான். அது ஏழரை என்று காட்டியதும் இவ்வளவு நேரமாவா தூங்கிவிட்டோம் என்று நினைத்து கொண்டே குழந்தை இருந்த தொட்டிலை பார்த்தான். ரேஷ் ஷோபி இன்னும் நன்றாகவே தூங்கியிருந்தாள். அருகில் சென்று தொட்டிலை விரித்து குழந்தையின் முகத்தை பார்த்தான். அழகான நிர்மலமான முகம். குழந்தையின் முகத்தை பார்த்ததும் மனதை அழுத்திக் கொண்டிருந்த பாரம் கொஞ்சம் குறைந்தது போல் இருந்தது அவனுக்கு. ஆனால் அது ஒரு தற்காலிகமான நிம்மதிதானே என்பது அவனுக்கு நன்றாகவே புரிந்தது. இந்த பிரச்சனையை எப்படியும் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அது மட்டும் அல்லாமல் அதை கூடிய விரைவில் சரி செய்யவும் வேண்டும். என்ன செய்வது என்று இந்நேரம் வரை அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை என்றாலும் அதை எப்படியும் சீக்கிரமாகவே சரி செய்ய வேண்டும் என்பதில் மட்டும் உறுதியாக இருந்தான் விஷால்.
எழுந்து ரெஸ்ட் ரூம் சென்று வெளியே வந்து முகத்தை துடைத்தவாறு அறையை விட்டு வெளியே வந்தான். அவனை பார்த்தவுடன் வேகமாக தேநீர் நிரம்பிய கப்பை கொண்டு வந்து விஷாலிடம் கொடுத்தாள் ரேஷ்மிக்குள் இருந்த இனியா. அதை கையில் வாங்கி கொண்டே அவள் கண்களையே உற்று பார்த்தான் விஷால். அவனுடைய கண்களை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் தலையை குனிந்து கொண்டாள் ரேஷ்மிக்குள் இருந்த இனியா. அங்கிருந்து வேகமாக நகர முயன்றவளை தடுத்து வேண்டுமென்றே பேச்சு கொடுத்தான் விஷால். ஏன் ரேஷ்மி, நேற்று ஷோபியை தூங்க வச்சிட்டு உடனே படுத்துட்ட போல, தூக்கம் கூட வந்திருந்ததே உனக்கு. ஏன் ரேஷ்மி ரொம்ப அசதியா? ஆமாம் விஷால், ரொம்ப டயர்டாக இருந்தது, அதுதான் சீக்கிரமாகவே தூங்கிட்டேன். தடுமாற்றத்துடன் பதில் கூறிவிட்டு அவசரமாக அங்கிருந்து அகன்றாள். நேரம் நகர்ந்தது. விஷால் குளி குளித்து தயாராகி வருவதற்குள் காலை உணவு தயாராகி முன்புறம் மேஜை மேல் கொண்டு வந்து வைத்திருந்தாள் ரேஷ்மிக்குள் இருந்த இனியா. விஷால் எதுவும் பேசாமல் மே மேஜை எதிரே வந்து அமர்ந்தான். வேகமாக உள்ளிருந்து ஓடி வந்தாள் இனியா. தட்டை அவன் எதிரில் எடுத்து வைத்தாள். இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச வெண்பொங்கல் சாம்பார் செஞ்சிருக்கேன் விஷால், இந்தாங்க சாப்பிடுங்க என்று தன்னையும் அறியாமல் கூறிவிட்டாள். பிறகு தட்டில் அள்ளி போட்டு மேலே சாம்பார் ஊற்றினாள். எனக்கு வெண்பொங்கல் பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும் ரேஷ்மி? அது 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 வந்து நீங்கள் தான் அன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட பேச்சு வாக்கில் சொன்னீங்க விஷால், மறந்துட்டீங்களா? சொல்லிவிட்டு வேகமாக உள்ளே ஓடி மறைந்தாள். பேசாமல் சாப்பிட்டு முடித்தான் விஷால். எழுந்து கை கழுவச் சென்ற நேரத்தில் உள்ளிருந்து வந்தவள் வேகமாக சாப்பிட்ட தட்டை எடுத்துக்கொண்டு மீண்டும் ஓடிவிட்டாள். அவன் எதிரில் வராமல் இருக்க முயற்சி செய்கிறாள் என்று விஷாலுக்கு நன்றாகவே புரிந்தது. ஆனால் இனியும் அதை இதை அப்படியே விடக்கூடாது என்கிற முடிவில் வந்திருந்தான் விஷால். கிச்சனில் இருந்தவளை இந்த பக்கம் மேஜையில் இருந்து பார்த்தாலே நன்கு தெரிந்தது. அந்த பக்கம் பார்த்து ரேஷ்மி என்று அழைத்தான். கவனிக்காமல் அவள் வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். ரேஷ்மியாக இருந்தால் தானே அவளுக்கு திரும்பி பார்க்க தோன்றும். அவள்தான் இனியாவாயிற்றே. மீண்டும் ஒரு முறை ரேஷ்மி என்றே அழைத்தான். அதற்கும் அவள் கவனிக்காமல் போகவே சட்டென்று சத்தமாக இனியா என்று அழைத்தான். உடனே திரும்பி பார்த்தாள் ரேஷ்மிக்குள் இருந்த இனியா. உடனே சற்று தடுமாறியவள், நான் ரேஷ்மிங்க, மறந்து போயிட்டீங்களா? மறந்து போய் சொல்லிட்டீங்களா என்று கேட்டாள். இல்லை, நான் தெரிஞ்சு தான் கூப்பிட்டேன் இனியா. எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு இனியா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலையே. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் கிச்சன்லேருந்து வெளியே வர்றியா நீ? இல்லை விஷால், எனக்கு வேலை இருக்குது இப்போ. ஷோபி எந்திரிக்கிறதுக்குள்ளே நான் சமையலை முடிச்சாகணும், அதனால் இப்போ வேணாம் விஷால்.
பரவாயில்ல, லஞ்சுக்கு வெளியே ஆர்டர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போவே உன்கிட்ட பேசி ஆகணும். நீங்கள் வர்றியா இல்லை நான் அங்கே வரட்டுமா? தயக்கத்துடன் மெல்ல நடந்து வந்தாள் ரேஷ்மிக்குள் இருந்த இனியா. அருகில் வந்ததும் அவளை நேராக பார்த்தான் விஷால். அவளோ தலையை குனிந்து கொண்டாள். இனியும் என்னை ஏமாற்ற முடியாது இனியா. நீ ரேஷ்மி இல்லை இனியான்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு போச்சு. நீ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏன் இப்படி உளறீங்க? போதும் இனியா, இப்போ எதுக்காக ரேஷ்மி உடம்புல வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமாண்ணா? உனக்கே இது நியாயமாக இருக்கா இனியா? ரேஷ்மி பாவம் இல்லையா? எத்தனை கனவுகளோட எதிர்பார்ப்புகளோட ஆசையாக இங்கே வாழ வந்திருப்பா. நீ இப்படி செய்யலாமா? அவள் பாவம் இல்லையா இனியா? அப்படின்னா நான் பாவம் இல்லையா விஷால்? வெடுக்கென பதில் வந்தது இனியாவிடம் இருந்து. அவன் சொல்வதை கேட்டு அதற்கு மேலும் பொறுக்க முடியாமல் இனியாவாக வாயை திறந்திருந்தாள் ரேஷ்மி. அவளிடம் இருந்து கோபத்துடன் வார்த்தைகள் வெளிவந்தன. இப்போது அவன் கண்களை நேராக பார்த்தாள். சொல்லுங்க விஷால், நான் பாவம் இல்லையா? ரேஷ்மி பாவம்தான், நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையே இழந்து இழந்துட்டு நிற்கிற என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமாக தோணலையா விஷால்? கோபத்துடன் ஆரம்பித்து அழுகையில் முடித்தாள் இனியா. ஆமாம் இனியா, நீ கொஞ்சம் இல்லை இனியா, ரொம்பவே பாவம்தான். உன்னை பார்த்தா ரொம்ப பாவமாக தான் இருக்கு எனக்கு. ஆனால் அதுக்கு காரணம் யார் இனியா? யாருன்னு நீ நினைக்கிற? ரேஷ்மியா இல்லை நானா? இல்லைன்னா அந்த ஆரியனா? சொல்லு, யாரு காரணம் சொல்லு இனியா. அவனுடைய இந்த கேள்வியில் ஸ்தம்பித்து நின்று விட்டாள் இனியா. கண்களில் நிறைந்த கண்ணீரோடு அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். நான் சொல்லட்டுமா? இன்னைக்கு நீ இப்படி ஆவியா அலையிறதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை இனியா, நீயே தான், நீ மட்டும்தான். அவனுடைய இந்த பதிலில் மேலும் அதிர்ச்சியானாள். என்னது, நானா? ஆமாம், நீயே தான் இனியா. உனக்கு பாவம் பண்ணிட்டு போன அந்த ஆரியன் சொகுசாதான் இருந்தான். ஆனால் நீ அந்த கெட்டவன் செஞ்ச பாவத்துக்கு அவசரப்பட்டு உன்னையே நீ அழிச்சுக்கிட்டியே. ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துருந்தா நீ இந்த முடிவுக்கு வந்திருப்பியா இனியா? அட்லீஸ்ட் நான் வர்ற வரைக்குமாச்சும் நீ வெயிட் பண்ணியிருக்கலாம்ல. அப்படி நீ வெயிட் பண்ணியிருந்தா இன்னைக்கு நீ இந்த நிலைமையில இருந்திருக்க மாட்ட. இன்ஃபேக்ட் என் உர உருவத்தில் இங்கே வந்திருந்தது அந்த ஆரியன் தான்னு உனக்கு தெரியுன்றதே எனக்கு தெரியாது. உனக்கு இந்த விஷயம் தெரியலைனா நானும் இந்த உண்மையை உன்கிட்ட சொல்கிறதில்ல. அன்னைக்கு மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் இந்த விஷயத்தை உனக்கு தெரியாமையே இருக்கட்டும்னு நினச்சி தான் நான் வந்தேன் வீட்டுக்கு. ஆனால் வந்து வீட்டை திறந்து பார்த்தா தூக்கில் தொங்குற உன்னை பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அடி பாவி, இப்படி பண்ணிட்டு போயிட்டியேன்னு நான் எவ்வளவு நேரம் அழுதிருப்பேன்னு உனக்கு தெரியுமா இனியா? அந்த நிமிஷமே நானும் செத்து போயிட்டேன். அப்போவே போய் அவனை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகலான்னு தான் நினச்சேன். ஆனால் ஷோபியோட முகத்தை பார்த்துட்டு தான் பொறுமையாக இருந்தேன். அவன் சொல்வதை கண்களில் அழுகையுடன் கேட்டு நின்றிருந்தாள் ரேஷ்மிக்குள் இருந்த இனியா. ஆனால் ஆனால் அவன் என்ன சொல்லிட்டு போனான்னு உங்களுக்கு தெரியாது விஷால். தெரிஞ்சா நீங்கள் இப்படி பேச மாட்டீங்க. அப்படி என்ன சொல்லிட்டான்? இந்த ஆள் மாறாட்டம் இத்தோட நிற்காது, இன்னைக்கோட முடியாதுன்னு சொன்னானா? அவனுடைய அந்த கேள்வியில் விதிர் விதிர்த்து நின்று விட்டாள் இனியா. இப்போதும் அவன் கூறிய அந்த வார்த்தைகளை ஜீரணிக்க முடியாமல் அவமானத்தில் முகத்தை மூடிக்கொண்டு அழுதாள். அவன் அவன் இப்படித்தான் சொல்லியிருப்பான்னு எனக்கு தெரியும் இனியா. அந்த அசிங்கம் பிடிச்சவனுக்கு வேற என்ன தெரியும்? ஆனால் நான் என்ன செய்கிறதா இருந்தேன்னு உனக்கு தெரியுமா இனியா? நிமிர்ந்து பார்த்தான் அவனை நிமிர்ந்து பார்த்தாள் அவனை. நான் ஆஃபீஸில் கேட்டு வீட்டிலேயே இருந்து வேலை பார்க்குற மாதிரி செய்யலான்னு நினச்சேன். எப்படியும் நாம தான் அடுத்த ஒன்றரை மாசத்துல சிங்கப்பூர் போகிறதா தானே இருந்தோம். அது வரைக்கும் உன்னை விட்டு கொஞ்ச நேரம் கூட விலகாமல் உன் கூடவே நான் இருந்திருப்பேன். அப்படியே எப்போவாவது நான் அவசரமாக வெளியே போகிற சூழ்நிலை வந்திருந்தாலும் உன்னையும் குழந்தையும் பாமாக்கா வீட்டில் விட்டுட்டு போகலான்னு தான் இருந்தேன். இப்படி நான் இவ்வளவு பிளான் பண்ணிட்டு வந்தா நீ அந்நேரம் மேலே போய் சேர்ந்திருந்த. கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சிருந்தா உனக்கு இந்த முடிவு வந்திருக்காது இனியா. உன் வாழ்க்கை உன்கிட்டயே இருந்திருக்கும். ஆனால் நீ அவசரப்பட்டுட்ட, எதையுமே நீ யோசிக்கலை. என்னையும் ஷோபியையும் நினச்சி பார்த்துருந்தா நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பியா? எங்களை இப்படி அனாதையாக விட்டுட்டு போக உனக்கு எப்படி மனசு வந்துச்சு இனியா? நீ இல்லாமல் நான் எவ்வளவு கஷ்டப்படுவேன்னு எனக்கு தெரியா உனக்கு தெரியாதா? நம்ம குழந்தை எவ்வளவு கஷ்டப்படுவான்னு உனக்கு புரியலையா? கணவன் பேசியதை கேட்க கேட்க பெரிதும் துவண்டு போனாள் இனியா. தன் அவசரத்தனத்தால் தன் வாழ்க்கையை வாழ முடியாமல் பறிகொடுத்து இப்படி ஆவியா அலைகிற மாதிரி ஆயிடுச்சே. தான் பெற்ற குழந்தையை தன்னால் சீராட்டி பாராட்டி வளர்க்க முடியாமல் போய்விட்டதே என்று நினைத்து தன் மேலேயே அவளுக்கு சுய பச்சாதாபம் தோன்ற பெருங்குரல் எடுத்து ஓவென்று அழுதாள் இனியா. அழுகை முட்டிக்கொண்டு வந்தது விஷாலுக்கும். அதற்கு மேல் பேச முடியாமல் நிறுத்தினான். தன் கணவனின் பேச்சில் அப்படியே திகைத்து போயிருந்தாள். பிறகு மெல்ல தன் கணவனை நோக்கி கேட்டாள், நீங்கள் என்னதான் பேசினாலும் நான் தான் பழைய உங்கள் இனியா இல்லை விஷால், நான் அழுக்குப்பட்டவ. அப்படி இருக்கிறப்ப இதெல்லாம் தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா விஷால்? அந்த மாதிரி ஒரு அவமானம் நடந்ததுக்கு அப்புறம் நான் நான் எப்படி உயிரோடு இருக்க முடியும்? நான் களங்கப்பட்டவ இல்லையா அப்படின்னு நான் சொன்னேனா? சொல்லு இனியா, நீ களங்கமாயிட்டேன்னு நான் சொன்னேனா? சொல்லப்போனால் நான் உன்னை அப்படி என்றைக்குமே தப்பாக நினச்சி கூட பார்த்தது இல்லை. ஆனால் நீ என்ன அந்த அளவுக்கு கேவலமாக நினச்சிட்டே இல்லை? என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லைல்ல? விஷாலின் ஒவ்வொரு பேச்சும் இவளை அதிர வைத்தன. அவன் வார்த்தைகளில் இருக்கும் உண்மை இவளை அறைய, அப்போதுதான் முதன் முதலாய் தான் செய்தது தவறோ, கொஞ்சம் பொறுத்திருக்கலாமோ என்று யோசிக்கத் தொடங்கினாள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.